நம்ம சொன்ன அதே விஷயம் தான் இன்றைக்கி நடந்திருக்கு அப்படிங்கிறது தெல்ல தெளிவாக வந்து தெரியுது இப்போ Baakiyalakshmi சீரியலில். ஸோ அதுக்கு முன்னாடி வந்து பார்த்திங்க அப்படின்னா வந்து ஒவ்வொருத்தங்களாக ஒரே சோகமாகவே கோபி இருக்க, இந்த பக்கம் வந்து பாக்கியா வந்து என்ன ஒரு குழப்பமான மனநிலையில் இருக்காங்கன்னு அவங்களுக்கே தெரியலன்னு இருக்க, இதில் நடுவில் மெச்சூர்டான ஒரு விஷயத்தை ராதிகா செஞ்சாங்க. ராதிகா இப்போ வந்து கோபி தன்னுடைய வீட்டில் போய் தன்னை தேடிக்கிட்டு இருக்கும் போதே மயுவை கூட்டிட்டு பீச்சில் போய் நின்று பீச்சில் வச்சு நான் உங்ககிட்ட ஒரு விஷயம் சொல்லணும். அதாவது எனக்கு கோபியை முன்னாடி இருந்தே தெரியும், முன்னாள் ஒரு நெருங்கிய நண்பர்கள், காதலர்கள். ஆனால் வந்து பார்த்திங்க அப்படின்னா வந்து எங்கள் பிரிஞ்சிட்டோம் கால கட்டாயத்தில். அதுக்கப்புறம் வந்து இப்போ திருப்பி சேர்ந்த அப்புறம் அவர் கூட வாழ்ந்தால் வாழ்க்கை நல்லாயிருக்கும்னு நினச்சேன். ஆனால் வந்து நான் எங்கேயுமே வந்து பாக்கியாவோட கணவர் அவர் எனக்கு தெரியாது. அதுக்கப்புறம் நான் போ பிரிஞ்சு போக நினச்சேன். ஆனால் ஏகப்பட்ட சந்தர்ப்ப சூழ்நிலையால் நாங்கள் ஒன்று சேர்ந்துட்டோம். ஆனால் அதுக்கப்புறம் நம்ம நிம்மதியாக இல்லை. இதுக்கப்புறம் உனக்காக மட்டும் நான் வாழ்க்கையை வாழ்ந்துட்டு நான் வந்து எனக்கு அவர் கூட வாழ வேணாம்னு முடிவு பண்ணிட்டேன் அப்படின்னு எனக்கு நீங்கள் என்ன செஞ்சாலும் ஓகேமான்னு அந்த குழந்தையும் சொல்லிடுது. ஏன்னா அது வந்து மெச்சூர்டான குழந்தை, இனியா மாதிரி கிடையாது. அதே மாதிரி இங்கே வந்து பார்த்தீங்க அப்படின்னா வந்து இப்போ கோபி மனசுடைஞ்சு போய் வாக்கிங் போயிட்டு சோகமாக வந்தபோது அது என்னை விட்டுட்டு போயிட்டாவன்னு சொல்லி சொல்லிக்கிட்டு இருக்க ஈஸ்வரி வந்து ஆறுதல் சொல்லிகிட்டு இருக்கும் போதே ஏற்கனவே ஒரு லெட்டர் வந்திருக்குங்கிறத பார்த்து அதை இனியா ஓப்பன் பண்ணி பார்த்தா அது கோர்ட்லேருந்து வந்த லெட்டர், டிவோர்ஸ் லெட்டர். கோபி அப்படியே இடிஞ்சு போயிட்டார். ராதிகா டிவோர்ஸ்க்கு அப்ளை பண்ணியிருக்காங்கன்னு தெரிஞ்சு. இன்னொரு பக்கம் அந்த லெட்டரை செழியன் வேறு வாங்கி பார்த்தா அவரும் இடிஞ்சு போயிடுறாரு. இந்த பக்கம் ஈஸ்வரி ஷாக் ஆகிறாங்களாம். ஈஸ்வரி விட்டா போச்சுன்னு தானே இருந்தாங்க, அவங்க எதுக்கு ஷாக் ஆகணும்? என் பிள்ளையை கொல்ல பார்க்குறா இவ, இப்படி பண்ணுறா அவ, இந்த மனசாட்சி இல்லாதவன் என்னென்னவோ ஓவராக பேச இவர் நான் தனியாக போகணுன்னு கிளம்பி போயிடுறாரு. பாக்கியா இதுக்கப்புறம் வந்து இவரை வந்து இந்த வீட்டில் இருக்க வைக்கிறதுக்கு என்னென்ன முயற்சிகள் இருக்கோ அதை ஈஸ்வரி செய்ய போகிறாங்கன்னு தெரியும். சேர்த்து வைக்கவும் பார்க்க போகிறாங்க. என்ன செய்ய போகிறாங்க பாக்கியா அப்படிங்கிற ஒரு கேள்வி ஒன்று வருது. நீங்கள் என்ன நினைக்கிறீங்க, அந்த கதை எப்படி போகுதுன்னு நினைக்கிறீங்கிறத சொல்லிட்டு கீழே இருக்க ஷாப்பிங் பேக் ஐக்கானை கிளிக் பண்ணி அப்படியே உங்களுக்கு பிடிச்ச ப்ராடக்ட்ஸை ஃப்ளிப்கார்ட் அண்ட் மிந்த்ராவில் பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க. வேலண்டைன்ஸ் டே ஸ்பெஷலாக நிறைய ஆஃபர்ஸ் இருக்குது.